ஆண்டுதோறும் சித்திரை மாதம் மூன்றிலிருந்து பத்து வரை சூரியனே தன் ஒளிக்கதிர்களால் சுயம்புவான சிவலிங்கத்தை வழிபடும் சிறப்புமிக்க இத்திருக்கோயில் வேலூர் தான் தோன்றீஸ்வரர் கோவில். உலகத்தையே படைத்த பரம்பொருளான சிவபெருமான் நிலம், காற்று, ஆகாயம், தண்ணீர், நெருப்பு ஆகிய ஐம்பூதங்களால பூமியும் படைத்து அதே அதே ஐம்பூதங்களால மனித உடலையும் படைத்தார். இதை உணர்த்தும் விதமா தான் தமிழகத்துல பஞ்சபூத ஸ்தலங்கள் காணப்படுது. அந்த காலகட்டத்துல வசிஷ்ட முனிவர் தமிழ்நாட்டுல உள்ள சேலம் மாவட்டத்துல ஐம்பூத ஸ்தலங்களை வெள்ளாறு நதியில நிறுவி அதை பூஜை செய்ததாகவும் அதனால இந்த நதிக்கு வசிஷ்ட நதின்னு பேரு வந்ததாகவும் புராணங்கள் சொல்லுது. வசிஷ்டர் வணங்கிய ஐம்பூத ஸ்தலங்கள்ல நிலம் பேலூரிலும், நீர் ஏத்தாப்பூரிலும், நெருப்பு ஆத்தூரிலும், காற்று அரகலூரிலும், ஆகாயம் கூகையூரிலும் ஐம்பூத தத்துவங்களாக வணங்கப்படுகிறது. அதன்படி நாம் காணவிருக்கும் இந்த ஆலயம் நிலத்தத்துவமாக விளங்கும் ஒளிப்படாத சுயம்பு லிங்கமான உருவான பேளூர் தான் தோன்றீஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயம் சேலத்திலிருந்து முப்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இந்த ஆலயத்தோட ராஜகோபுரம் சுமார் தொண்ணூத்தி ஏழு அடி உயரம் கொண்டது. திராவிட கலையில் கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டு பராந்தக சோழனால் இத்திருக்கோயில் கட்டப்பட்டுள்ளது. நாம் வணங்கும் மூலவரான தான் தோன்றீஸ்வரர் சுயம்புலிங்கமாக கிழக்கு நோக்கியும், அம்பாள் அறம் வளர்த்த நாயகி என்னும் பெயரில் ஈசனின் சன்னதிக்கு இடதுபுறத்திலும் காட்சி தருகிறார். கோயிலுக்குள் நுழையும் போது முதல் மண்டபத்தில் ஒரே கல்லால் செய்யப்பட்ட வேத குதிரையின் மீது சவாரி செய்யும் குதிரை வீரன் சிலையும், விலங்கு ஒரே கல்லால் செய்யப்பட்டிருப்பதும், இதன் வாயில் உள்ள முட்டை போன்ற கல்லை உருட்ட முடியுமே தவிர யாராலையும் வெளியே எடுக்க முடியாதுங்கிறதும் விஞ்ஞானபூர்வமான அதிசயம். இங்குள்ள இரட்டை விநாயகர்கள் திருமண தடையை போக்கும் கல்யாண விநாயகர்களாக அருள் பாலிக்கின்றனர். அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவரான கணம்புல்ல நாயனாரை இறைவன் சோதித்து தம் திருவடியில் சேர்த்து கொண்ட புண்ணிய ஸ்தலம் இக்கோவில். மா, பலா, இலுப்பை ஆகிய மூன்று மரங்களும் ஒரு சேர இணைந்து தலவிருஷமாக இருப்பது இக்கோயிலின் அதிசயம். தேவார வைப்புத்தலமாக பாடப்பெற்றது இத்திருக்கோயில். இந்த ஆலய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.